Hi friends, welcome to Vanathu Poochi friends. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வஞ்சர மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துடலாங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சோம்பு சேர்த்துடலாங்க. கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ரொம்ப நேரம் பொரிய விடக்கூடாதுங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே அது கூடயே பூண்டு சேர்த்துக்கோங்க. பொடுசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு தக்காளி மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துடலாங்க. அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து வீட்டிலேயே அரைச்ச தூளுங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு குழம்பு தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துடலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. குழம்பு நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரட்டுங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ நம்ம இதில் வஞ்சர மீன் சேர்த்துடலாங்க. நீங்கள் எந்த மீன் குழம்பு வச்சாலுமே காரம் புளி ரெண்டுமே கொஞ்சம் தூக்கலாகவே வச்சுக்கோங்க. அப்போ தாங்க டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த புளி காரம் எல்லாமே மீனில் நல்லா ஊறி வந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. புளி காரம் ரெண்டும் கரெக்டாக இருந்தால் மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. நல்லா கிண்டி விட்டுறலாங்க. மீன் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மீன் நல்லா வெந்து வரட்டுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மீனுமே நல்லா வெந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ மல்லித்தழை தூவிட்டு சூடாக சர்வ் பண்ணிடலாங்க. வஞ்சர மீன் குழம்பு ஈஸியாக வந்து சிம்பிளாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நீங்களுமே இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் வண்ணத்து பூச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.